Welcome to Madurai Ammachi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரோஸ் சிரப் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஒரு அரை கிலோ பன்னீர் ரோஸ் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு காம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த ரோஸில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ரோஸ் சிரப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெயில் நேரத்துக்கு இந்த இதை செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா பிள்ளைகளுக்கு வீட்டில் வ வீட்டில் கெஸ்ட் வந்தாலும் பிள்ளைகளுக்குமே நல்லா ஒரு ஸ்பூன் ஊற்றி இந்த பால் கலந்து கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. உடம்புக்கு ஹெல்த்தி. இந்த பன்னீர் ரோஸ் தானே உடம்புக்கு ஹெல்த்தி. இன்னொரு ரோஸ் இருக்கும், அந்த ரோஸில் செய்கிறத விட இந்த ரோஸில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டும் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். இப்போ இதை வந்து காம்பெல்லாம் ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வீட்டில் கார்டனில் பூத்த ரோஸே எடுத்துக்கோங்க. நம்ம வெளியிலேருந்து வாங்கினோம்னா அதில் மருந்தெல்லாம் அடிச்சிருப்பாங்க. நம்ம வீட்டில் செஞ்சது என் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து நான் வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி நல்லா காம்பை வச்சு சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். நல்லா உதிர்ந்துருச்சு எல்லாமே. ரெண்டு நாளாச்சு நான் வாங்கிட்டு வந்து. உதுத்து எடுத்ததில் இந்த ரெண்டு இந்த கப்பளவில் ரெண்டு கப்பளவு எடுக்கு. இதை நம்ம தண்ணியில் அலசிட்டாலும் கணிசம் குறைஞ்சிரும். மிக்சியில் போட்டு அரைக்கும் போதும் கணிசம் குறைஞ்சிரும். இதை நம்ம அரைச்சிட்டு எவ்வளோ அளவு இருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் நீங்கள் காம்பையுமே விட்டுறாதீங்க. இந்த காம்பை நல்லா வெயிலில் காய வச்சு சாம்பிராணி செஞ்சுக்கலாம். நல்லா ஒரு பவுடராகவும் வச்சுக்கிட்டிங்கனாலும் வீட்டில் தூவி விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும். இதை கீழே போட்டுற வேண்டாம். நல்லா வெயில் அடிக்குது, அது காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த உதுத்த இலைகளை ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு நல்லா அலசி எடுத்து வந்துடுறேன். பார்க்கும் போதே எவ்வளோ கலர் அழகாக இருக்குது பார்த்தீங்களா? தண்ணியில் நல்லா அலசி எடுத்துட்டேன். ரெண்டு கப்பு இருந்தது, ஒரு கப்பாக மாறிடுச்சு. இது மிக்சியில் அரைச்சினா இன்னமும் கணிசம் குறைஞ்சிரும். இப்போ ஒரு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாதுப்பா, நல்லா கெட்டியாக தான் அரைக்கணும். நல்லா மாற்றிட்டேன். இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரெண்டு கிண்ணம் இருந்துச்சு ரோஸ் இதழ்கள். இப்போ பாருங்கள், அரைச்சோன்னே இவ்வளோ தான் இருக்குது. இதோட கலருக்காக இதை மட்டும் போட்டோம்னா நம்மளுக்கு கலர் கிடைக்காது. அதுக்காக கொஞ்சமாக பீட்ரூட், இந்த அளவு பீட்ரூட் எடுத்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் தெளித்து ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் ஊற்றுங்க. நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன்ப்பா, பீட்ரூட் அதிகமாக போடக்கூடாது. அந்த பீட்ரூட் மணம் வந்துடும், ரோஸ் மணம் இருக்காது. ரோஸ் கூட போட்டுட்டு பீட்ரூட் கொஞ்சம் இந்த அளவு போட்டால் போதும். நைஸாக அரைச்சிட்டுட்டேன். இப்போ வந்து ஜீனி பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு கப்பு தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ வந்து ஒன்றே கால் கப்பு ஜீனி போட்டுக்கலாம். போட்டேன். அடுத்து இந்த ஒரு கால் கப்பு, ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். இது நல்லா கரைஞ்சி ஒரு கம்பி பதம் வரணும். அது வரைக்கும் நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டு இருப்போம். ரோஸ் சிரப்பு, ஜிகர்தண்டா, அப்புறம் நேற்று போட்டு மிக்சர் ஜூஸ், இதெல்லாம் வந்து மழை காலத்துலேயும் வெயில் காலத்துலேயும் நல்லா போகும். மதுரையிலெல்லாம் ஜிகர்தண்டா வந்து குளிர்காலத்தில் கூட குடிச்சிட்டு போவாங்க. இந்த ரோஸ் சிரப்பு, மிக்சர் ஜூஸ்லாம் எப்பயுமே குளிர்காலத்துலேயே நல்லா குடிச்சிட்டு போவாங்க. எல்லோரும் விரும்பி சாப்பிட்றது இந்த மூணு பொருள். அதனால் நீங்கள் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரோஸ் சிரப்பெல்லாம் பிள்ளைங்க கேட்கும் நேரம் ஒரு பாலில் கலந்து ஜில்லுன்னு பாலில் கலந்து கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப விரும்பிக்கணும். வீட்டில் கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா டக்குன்னு கொடுத்துடலாம் எடுத்து. ஒரு கம்பி பதம் வரலை, பிசு பிசுப்பு தன்மை தான் வந்திருக்கு. ஒரு கம்பி பதம் வரட்டும். கம்பி பதம் வந்துருச்சு. ரெண்டு சொட்டு எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கலாம்.
நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு தடவை சுற்றிலும் கொதிச்சு வந்தால் போதும். ரொம்பவும் கொதிக்க அவசியம் இல்லை. இந்த அளவு கொதிச்சா போதும், இறக்கிடலாம். இறக்கி ஆற வச்சிடலாம். நல்லா ஆறின பிறகு வடிகட்டி எடுத்துக்கிறோம். இந்த ப்ராசஸில் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு மாதம்னாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் ஊற்றி ஒரு டம்ளர் பாலுக்கு ரெண்டு ஸ்பூன் ஊற்றினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குடிக்கிற நல்லாயிருக்கும். பீட்ரூட்டு கம்மியாக போடணும். இது நல்லா ரோஸ் வாடை நல்லா இருக்குது. ஃபில்டரை வச்சு வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். ரெண்டு கப்பு ரோஸ் போட்டோம். இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இன்னும் வந்து ஃபில்டர் ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இது நல்லா ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் பாலில் ஊற்றி, ஜில்லுன்ற பாலில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபில்டர் பண்ணி எடுத்ததை இந்த பேஸ்ட்டையும் நீங்கள் வந்து வேஸ்ட்டாக்க வேண்டாம். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிங்கன்னா ப்ரெட்டை வந்து நல்லா டோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த இதை த ஜாம் மாதிரி தடவி கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பெரியவங்களும் சாப்பிட்டுக்கலாம். பாட்டிலில் ஊற்றி இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா அது பாட்டு இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றி வர்றவங்களுக்கு ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு டம்ளருக்கு ரெண்டு ஸ்பூன் ஊற்றி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் குறைச்சி செஞ்சுருக்கேன். ஏற்கனவே என்கிட்ட ஒரு பாட்டில் நிறைய இருக்குது, அதனால் நான் குறைச்சி செஞ்சுருக்கேன். நீங்கள் கூட ஒரு கிலோ ரோஸ் வாங்கி போட்டிங்கன்னா அந்த நாள், ஆனால் ரோஸு கம்மியாயிரும். நம்ம அரைக்க அரைக்க கம்மியாயிரும். அந்த இது கணிசம் கம்மியாயிரும். அதனால தான் கூட போட்டு செய்யணும். ஏற்கனவே நான் செஞ்சது இவ்வளோ இருக்குப்பா, அதனால தான் இப்போ நான் உங்கள்கிட்ட கொஞ்சமாக செஞ்சு காமிச்சேன். நீங்கள் அளவு கூடுதல் வேணும்னா நிறையா ஒரு கிலோ ரோஸ் வாங்கி செஞ்சிங்கன்னா நல்லா ஒரு பெரிய பாட்டில் நிறையா வரும். ஒரு மூணு டம்ளர் பால் எடுத்துருக்கிறேன். ஒரு டம்ளருக்கு ரெண்டு ஸ்பூன் வீதம் இந்த ரோஸ் சிரப்பை கலந்துக்கலாம். நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. அதை வந்து இப்படியே நம்ம கலந்து நீங்கள் ஸ்பூனில் கலந்து கூட சாப்பிடுங்க. இல்லாட்டினா மிக்சியில் அடித்து மிக்சியில் அடித்து சாப்பிட்டா தான் இன்னும் நல்லாயிருக்கும். முறை முறையாக வந்துருங்க. அதை குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ரோஸ் சிரப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நான் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு இருந்துறேன். இதை ஜாரில் ஊற்றிட்டு ரெண்டே ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு நீங்கள் ஐஸ் க்யூப் கூட போட்டுக்கோங்க. நான் ஜில் தண்ணி ஐஸ் வாட்டர் தண்ணி தான் ஊற்றிருக்கிறேன். ஐஸ் கட்டி போட்டு நல்லா பிள்ளைகளுக்கு செல்ல சர்வ் பண்ணிடுங்க. கிளாஸில் ஊற்றி இந்த மாதிரி இப்படியே வச்சு குடிக்க முடியாது. இந்த அளவுக்கு போதும். கிளாஸில் ஊற்றி சர்வ் பண்ணிங்கன்னா பிள்ளைங்க நல்லா விரும்பி குடிப்பாங்க. நல்லா இதை வீட்டிலேருந்தே நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு பக்கத்து கடைகள்லாம் குடிக்கலாம். ஒரு பாட்டில் இருபது ரூபா, இப்போ வந்து நாற்பது ரூபான்னு விற்கிறாங்க வெயில் காலம்னால. நீங்கள் சின்ன சின்ன பாட்டில் ஊற்றி இருபது ரூபான்னு மணிக்கு கொடுக்கலாம். நல்லா இதில் லாபம் கிடைக்கும். செலவு வந்து ரொம்ப கம்மி. பாலும் அந்த ரோஸ் சிரப்பு தான். ரோஸ் சிரப்பு நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுனா ரொம்ப நல்லது. ரோஸும் கொஞ்சம் பீட்ரூட் அவ்வளோதான். ரோஸு வந்து ஒரு கிலோ வந்து அறுபது ரூபா. அறுபது ரூபாயில் நிறைய செய்யலாம், தாராளமாக செய்யலாம். இது வந்து சிறு தொழிலாகவே எடுத்துக்கோங்க. வீட்டில் கெஸ்ட் வந்துட்டால் உடனே வந்து இந்த ரோஸ் சிரப்பை போட்டு கொஞ்சம் பால் ஊற்றி கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டோம்னா நல்லா டக்குன்னு கொடுத்துடலாம். அவ்வளோதான். இது ஜிகர்தண்டா மிக்சர் ஜூஸ், இது மூணே சிறு தொழிலாகவே நீங்கள் வீட்டில் செய்யலாம். ட்ரிங்க்ஸில் ஜாமையும் வேஸ்ட் ஆக்க வேண்டாம். நல்லா ரெண்டு ப்ரெட் எடுத்துக்கோங்க. ப்ரெட் எடுத்துகிட்டு நல்லா நடுவில் பேஸ்ட்டு மாதிரி வச்சுட்டு தடவி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி வெறுமனே சொல்லலாம், இல்லை ரோஸ்ட் பண்ணி கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ ஆன் பண்ணி ஒரு தோசை கல் வச்சுட்டு நம்ம இந்த ஜாமாவோட அந்த ப்ரெட் வச்சுருக்கோம்ல, அதை போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். ரெண்டு பேரும் திரி போட்டு நல்லா எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஜாமோட ப்ரெட்டு ரெடி ஆயிடுச்சு. நெய் விட்டு ப்ரெட்டை போட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். இதையும் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க, வேஸ்ட்டாக்க வேண்டாம். அந்த பேஸ்ட்டை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து ப்ரெட்டில் போட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த என் பேத்தி உள்ளே இருந்தால் ஓடியாந்துட்டா, அந்த வாசம் வரவே நெய் வாடை வரவே ஓடியாந்துட்டா, ஜாமோட ப்ரெட் கொடுங்க அம்மாச்சின்னு சொல்லி. இதே மாதிரி நீங்களும் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா மதுரை அம்மாச்சி சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.